ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாநில தணிக்கையாளர் தோழர் அன்புச்செல்வன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள். 2 நிமிடங்கள் மட்டும்.
அமைப்பின் வலிமையே அதிகாரத்தின் வலிமை, அதிகாரத்தின் வலிமையே அமைப்பின் வலிமை. நாம் இழக்கக்கூடிய உரிமைகளாக இருந்தாலும் சரி, மறுக்கப்பட்ட நீதியாக இருந்தாலும் சரி, அதை திருப்பி மீள பெறுவதற்கு இயற்கை கொடுத்த வரம் தான் ஆர்ப்பாட்டம். அத்தகைய ஆர்ப்பாட்டம் தான் இப்ப தோழர் பிரேம்குமார் அவர்களுக்காக இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் சார்ந்த ஊரக வளர்ச்சித் துறையில் வந்து அரசியல்வாதிகளின் பங்கேடும் ஒப்பந்தக்காரர்களின் பங்கீடும் அதிக அளவு. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து எங்க ஊரக வளர்ச்சித் துறையில வந்து அடிக்கடி நிகழக்கூடியது. கடந்த 3ஆம் மாசம் 2/3/2025 அன்று தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த ஆளுங்கட்சியை சார்ந்த ஒரு செயலாளர், மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர் ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கு. அதுல பேசும்போது சொல்றாரு, என்ன மீறி எந்த தொழிலும் வெளியே போகக்கூடாது, நான் சொல்லக்கூடிய ஆள்களுக்கு மட்டும்தான் நீங்க கான்ட்ராக்ட் கொடுக்கணும், ஒப்பந்தம் கொடுக்கணும். என்ன மீறி யாராவது ஒப்பந்தம் வேற யாருக்காவது கொடுத்தீங்கன்னா எவனும் இங்க இருக்க முடியாது. என்ன மீறி எவனும் இந்த ஆபீஸ்ல வேலை செய்ய முடியாது. யார் முன்னாடி? மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னாடியும் மாவட்ட கண்காணிப்பாளர் முன்னாடியும் ஒரு வட்ட செயலாளர் பேசுறாரு. கட்சியில இருந்து ஆளுங்கட்சியை சார்பா ஒரு வட்ட செயலாளர் பேசுறாங்கன்னா அப்ப இந்த அரசு ஊழியர்களை வந்து எந்த அளவுக்கு மோசமா இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் அது. அதை மாநில மையம் வளர்ச்சித்துறை சங்கத்துல இருந்து பார்த்து அன்னைய தேதியில 2ஆம் தேதி 3ஆம் தேதி மாநிலம் தழுவி ஆர்ப்பாட்டம்னு சொல்லி கையில எடுத்து நம்ம வந்து நியூஸ் கொடுக்கிறோம். அதுக்கு அடுத்த நாள் 3ஆம் தேதி காலையிலேயே அந்த மாவட்ட செயலாளர் நம்ம அரசு ஊழியர்களை வந்து சந்திச்சு நேற்று நடைபெற்றதுக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, தெரியாம பேசிட்டேன். இதை வந்து நம்ம சங்கம் தான் கையில எடுத்தது. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏன் பேசுறீங்கன்னு கேட்கல, ஒரு மாவட்ட கண்காணிப்பாளர் வந்து எதுக்கே அப்படி பேசுறேன்னு கேட்கல. ஆனா ஒரு சாதாரண அரசு ஊழியர்களாய நம்ம வந்து அவன் சட்டையை பிடிச்சு கேட்டோம். அடுத்த நாள் அவனே நேர்ல வந்து நம்மகிட்ட மன்னிப்பு கேட்டான். அப்படி மன்னிப்பு கேட்டதுனால அந்த நடக்க இருந்த ஆர்ப்பாட்டம் வந்து ஒத்தி வைக்கப்பட்டது. அதே பாத்தீங்கன்னா நடந்த பிரச்சனை 2ஆம் தேதி 18ஆம் தேதி அவரை வந்து அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்தே அவரை தூக்கிட்டாங்க. எதுக்குன்னா நம்மளுடைய சங்கம் தான் காரணம், நம்முடைய ஒற்றுமை தான் காரணம், நம்மளுடைய ஒற்றுமை தான் வலிமை. அதே மாதிரி தோழரை தாக்க முயன்ற அந்த 333 என்டர்பிரைசஸ் அவர் ஓனர் ராஜதுரை அவர்களை வந்து கைது பண்ணது மட்டும் இல்லாம பிணையில் வர முடியாம அவரை வந்து குண்டாசுல போடணும். அப்படி போட்டாதான் அரசு ஊழியர்கள் மேல கை வச்சாலும் அரசு ஊழியர்களை வந்து பிரச்சனை பண்ணா இந்த தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிய வைக்கணும். ஏற்கனவே நம்ம இங்க நம்ம இவரு நிர்வாக அலுவலராக இருந்த பிரான்சிஸ் தோழரை வந்து படுகொலை செய்யப்பட்டார். இதே தூத்துக்குடி மாவட்டத்துலதான். அதே மாதிரி விஏஓ நிர்வாக அலுவலர் பணியாற்றிய தோழர். அதே மாதிரி இப்போ இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கல அப்படின்னா, தோழருக்காண்டி நம்ம சப்போர்ட் பண்ணல அப்படின்னா இன்னும் நிறைய நிறைய டெய்லி நடந்துகிட்டு தான் இருக்கும். நாளைக்கு உங்களுக்கு நடக்கும், இன்னொரு நாள் எனக்கு நடக்கும். அதனால இந்த கண்டனத்தை வந்து பயங்கரமா ஆளுங்கட்சிக்கு வந்து இந்த கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு அந்த அவரை வந்து குண்டாஸ்ல போடணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.